அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது தி. ஜ. Ra அவர்களின் சிறுகதை Pavun Chedi. அடுத்த வீட்டு சொர்ணத்துக்கு குழந்தை ராதாவை கண்டால் வெகு ஆசை. தினம் மூன்று நான்கு தடவை ராதாவை தூக்கி கொண்டு போய்விடுவாள். இன்றும் அவளை தவிர வேறு யார் தூக்கி கொண்டு போயிருக்க போகிறார்கள்? ராதாவுக்கு காஃபி கொடுத்தாகிவிட்டதோ என்றார் சாமிநாதன். வெற்றிலை தாம்பாளத்தை மேஜை மீது வைத்துக் கொண்டே முகத்தில் சுளிப்புடன் கலந்த ஒரு புன் சிரிப்போடு அவர் மனைவி கூறலானாள். அது என்ன, சேர்ந்தாற்போல் அரை மணி நேரம் வீட்டில் இருக்க மாட்டேன் என்கிறது என்றாள். ராதாவுக்கு வயது மூன்று நிறையவில்லை. பேசத் தெரியாது. கொஞ்சம் கொஞ்சம் சமிக்ஞை தெரியும். அரையும் குறையுமாக ஒரு உளறல் மாத்திரம் இப்போது வரை ஆரம்பித்து இருக்கிறது. தானாக நடந்து அடுத்த வீட்டுக்கு அவள் போக மாட்டாள். சொர்ணம்தான் எடுத்துக்கொண்டு போயிருக்க வேண்டும். என்றாலும் ராதா வீட்டில் இருக்க மாட்டேன் என்கிறது என்றுதான் அவளுடைய தாய் சொல்லுகிறாள். ஊரில் உள்ளவர் செய்ததையெல்லாம் ராதா செய்ததாகச் சொல்லுவதில் அவளுக்கு ஒரு சந்தோஷமா? இல்லை, அவள் மனத்துக்கு அப்படித்தான் தோன்றுகிறது. அவள் என்ன செய்வாள்? சரி, குழந்தையை போய் பார். சாமிநாதனின் மனைவி தங்கம், நல்ல வேலை இது, தெருவெல்லாம் நான் சுற்ற மாட்டேன், வரப்போது வரட்டும் என்று தலையை பலமாக அசைத்துக் கொண்டு திரும்பினாள். பின்னே யார் போய் பார்ப்பது? அந்த ஏழை வேலைக்காரியையும் துரத்தியாகி விட்டது என்றார் சாமிநாதன். படம் எடுத்த சர்ப்பம் போல் ஒரு சுற்று சுற்றி கம்பீரமாக நின்ற தங்கம், வேலைக்காரியா அவள்? திருட்டுச் சிறுக்கி, பச்சை குழந்தை கழுத்தில் போட்ட பவுன் காசை தஸ்கரம் செய்து விட்டாள். கிராதகி, அவள் வேறே எதை தூக்கி கொண்டு போனாலும் பொறுத்து கொண்டிருப்பேன். பச்சை குழந்தை என்று அடுக்கிக் கொண்டே போனாள். சாமிநாதன் கலகல என்று சிரித்தார். தங்கத்துக்கு ஆத்திரம் அதிகமாயிற்று. என்ன சிரிப்பு, நாசமாய் போகிற சிரிப்பு! அந்த பரட்டை திருடி இருக்க மாட்டாள் என்றே இன்னும் நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த கழுதையை ஜெயிலில் போட்டிருக்க வேண்டும். நம் வீட்டில் செய்தது போதாதா? இன்னும் யார் வீட்டிலாவது செய்ய வேண்டும் என்று விட்டுவிட்டீர்கள் என்றாள் தங்கம். நான் விட்டுவிட்டேனா? நான் வருவதற்கு முன் நீயே துரத்தி விட்டாயே. நான் இருந்தால் அவளை இப்படி அனுப்பி இருக்க மாட்டேன். அந்த ஏழை பரட்டை ரொம்ப பயந்தவள், சாது. பவுனை கொண்டு போய் அவள் என்ன செய்வாள்?
ரொம்ப சரி என்று அழுத்தம் திருத்தமாகச் சொன்ன தங்கம், வெளியே போய் தேடி கண்டுபிடித்து ஒரு பல்லாக்கு வைத்து வேண்டுமானால் அழைத்து வாருங்களேன் என்றாள். பல்லாக்கு அவளுக்கு எதற்கு? அது உனக்கும் எனக்கும் தான் வேண்டும். அவள் நடந்து வருவாள், அதில் ரொம்ப சந்தோஷமாகவும் வருவாள். இதற்கு மேல் தங்கத்தினால் தாழ முடியவில்லை. நீங்கள் ப்ரொஃபசர், சித்திரமாக பேசுவீர்கள், இதுக்கெல்லாம் பதில் சொல்ல என்னால் முடியுமா என்று சொல்லி அப்பால் போய்விட்டாள். ராதாவின் கழுத்தில் இருந்த தங்கப்பவுன் காணாமல் போனதென்னவோ வாஸ்தவம். சாமிநாதன் ஒரு ப்ரொஃபசர் என்பதும் நிஜம்தான். சரித்திரத்தை விட தர்க்க சாஸ்திரத்தில் அவருக்கு ஒரு பிரியம். தாம் காலேஜுக்கு போயிருந்த சமயத்தில் பவுன் காசு காணாமல் போனது, பரட்டையை மனைவி துரத்தியது ஆகிய இரண்டு சம்பவங்களும் நடந்து விட்டன. பவுன் காசு காணாமல் போனதை எப்படி, எப்போது, எந்த இடத்தில் மனைவி கண்டுபிடித்தாள் என்பதை ஸ்காட்லாந்து யார்டு துப்பறியும் உத்தியோகஸ்தரை போல் விசாரித்து பார்த்தார். மனைவி படபடவென்று பதில் சொன்னாளே தவிர துப்பு துலங்க ஒரு வழியும் காணவில்லை. பரட்டை திருடியிருக்க மாட்டாள் என்று மாத்திரம் என்னவோ அவர் மனத்தில் பட்டது. அப்படியானால் யார் திருடியிருப்பார்கள்? சொர்ணத்திடம் சாமிநாதனுக்கு ஒரு சந்தேகம் உண்டாயிற்று. அதற்கு காரணம் இல்லை. சொர்ணம் சம்பந்தப்பட்ட மட்டில் அவருடைய தர்க்கசாஸ்திர மூளை காரணத்தை பற்றி கவலைப்படவும் இல்லை. அந்த சொர்ணம் தாம் அவளோடு சண்டை போட வேண்டும் என்று கூட அவருக்கு தோன்றிற்று. நாற்காலியில் உட்கார்ந்தபடியே, அது சுழல் நாற்காலி, இரண்டு மூன்று பிரதட்சிணம் செய்த வண்ணம் ஏதோ யோசித்துக் கொண்டு இருந்தார். அடுத்த வீட்டு சொர்ணம் ராதாவை கொண்டு வந்து விட்டுவிட்டு, அதோ பார் உன் அப்பா என்று நகைத்து கொண்டே சுட்டி காட்டினாள். ஒரு நாணம், அதிலே ஒரு நகைப்பு, இரண்டோடும் மின்னலை போல் சாமிநாதனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு, குழந்தையை பார்த்துக்கங்க ஐயா என்று சொல்லி மருள் கொண்ட மான் போல் துள்ளி குதித்து ஓடிவிட்டாள் சொர்ணம். சண்டை போட தயாராக இருந்த சாமிநாதன் சொர்ணத்தை நேரே கண்டபோது வாய் திறவாமல் ஊமையாய் இருந்தார். வெட்கமா, பயமா, மன இளக்கமா, அது என்ன அவருக்கே தெரியவில்லை. இன்று மாத்திரமல்ல, ஏறக்குறைய ஒரு வாரத்துக்கு மேல் ஆகிவிட்டது. வழக்கம் போல சொர்ணமும் வந்து கொண்டும் போய்கொண்டும் தான் இருக்கிறாள். ஒரு நாள் கூட சொர்ணத்துடன் சண்டை போட சாமிநாதனுக்கு மனம் துணியவில்லை. அது மாத்திரமல்ல, சொர்ணத்தை கண்ணால் பார்ப்பதை கூட நிறுத்திவிட்டார். அதில் என்னவோ அவருக்கு ஒரு பயம் உண்டாகிவிட்டது. ஆனால் சொர்ணத்தை பற்றி இப்படி என்னென்னவோ யோசனைகள் அவர் மனத்தில் உதயமாயினவே, எதையாவது மனைவியிடம் சொல்லலாமே, சொல்லவே இல்லை. அது ஏதோ குற்றம் போல் அவர் மனத்தில் ஒரு உணர்ச்சி உண்டாயிற்று.
சுமார் பத்து நாள் கழிந்து இருக்கும். குழந்தை ராதா தள்ளாடி தள்ளாடி கொண்டு உள்ளே ஓடி வந்தாள். உள்ளே கூடத்தில் சாமிநாதன் தங்கம் இருவரும் சிரிப்பும் கேலியுமாக பேசிக்கொண்டு இருந்தார்கள். அட செல்ல கொஞ்சு, எப்படி தனியா வந்தது என்று கையில் ராதாவை வாரி எடுத்த தங்கம் ஆர்வத்துடன் முத்தமிட்டு கொண்டாள். ராதாவோ கீழே கையை காட்டி இறங்க வேண்டும் என்று சமிக்ஞை செய்து கத்தினாள். இறக்கிவிட்டாயிற்று. தங்கத்தின் சேலை முன்றானையை பிடித்து இழுத்து கொண்டு ஓ ஓ என்று மறுபடியும் கத்தியதுடன் உரு புரியாமல் ஏதோ உளறி கொட்டினாள். எங்கேயோ கூப்பிடுகிறாள் என்று தங்கம் கூடவே போனாள். சொர்ணத்தின் வீட்டுக்குத்தான் உள்ளே போயாயிற்று. அங்கும் நிற்கவில்லை, கொல்லை பக்கம் அழைத்து சென்றாள். சொர்ணம் இதை பார்க்கவில்லை. அவள் சமையலறையில் ஏதோ வேலையாக இருந்து விட்டாள். வீட்டு புறக்கடையில் குப்பை மேட்டுக்கு பக்கத்தில் சொர்ணத்தின் மகன் ஆறு ஏழு வயதுடைய மாணிக்கம் குனிந்து உட்கார்ந்து இருந்தான். அவனுடைய முப்பத்தி ரெண்டு பல்வரிசையும் தெரியும்படி குதூகலத்தோடு, அது முளைச்சிடுச்சு, நான் தான் உங்களை கூட்டி வர சொன்னேன், பாருங்கம்மா என்று ஏதோ ஒரு முளையை கையால் தொட்டு காட்டினான். என்னவோ குழந்தை விளையாட்டு என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்ட தங்கம், இது என்ன செடி அப்பா என்று கேட்டாள். ஓ, அது காசு காய்க்க போகுது, நல்ல முளை விட்டுடுச்சு என்றான் மாணிக்கம். தங்கத்துக்கு சட்டென்று ஒரு சந்தேகம் தோன்றிற்று. அந்த முளை இருந்த இடத்தை கையினால் கிள்ளி பார்த்தாள். நினைத்தபடி காணாமல் போன பவுன் அகப்பட்டு விட்டது. தங்கத்துக்கு பரம சந்தோஷம். பத்து வயது சிறு பெண்ணை போல் ராதாவை இடுப்பில் தூக்கி வைத்துக் கொண்டு இரண்டு எட்டில் வீட்டுக்கு ஓடி வந்தாள். சாமிநாதனிடம் பவுனை காட்டினாள். இறைக்க இறைக்க அரை அரை வாக்கியமாக நடந்த சங்கதியை சொன்னாள். அந்த இறைப்போடு இறைப்பாக, பாவம், அந்த பரட்டையை துரத்தி விட்டோம், அவள்தான் வந்து உங்களையாவது பார்க்கப்படாதோ என்றாள். ஆஹா, வந்து பார்க்க மாட்டாளோ? எங்கே வேலை கிடைத்ததோ அல்லது பிச்சை எடுத்து சோற்றுக்குத்தான் அல்லாடுகிறாளோ என்றார் சாமிநாதன். தங்கம் அழாக்குறையாக, என்னை கண்டால் ஏன் உங்களுக்கு கரிப்பாக இருக்கிறது? நான் என்ன செய்வேன்? அந்த அசட்டு பரட்டை வந்தால் என்று சொல்லி முடிக்கும் முன் சொர்ணம் அங்கே வந்து சேர்ந்தாள். வழக்கம் போல் அன்ன நடைதான், மின்னல் பார்வைதான், குறும்பு நகைப்பும் தழுக்கு நாணமும் கூட உண்டு. ராதா இங்கே வந்துடுச்சா? நான் அங்கெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கேன் என்றாள் சொர்ணம். சாமிநாதன் அவளை ஒரு முரட்டு பார்வை பார்த்துவிட்டு ருத்ரன் போல் முகத்தை கடுத்து, இந்தா, இனிமேல் இந்த பெண் பிள்ளையை இங்கே வரவிடாதே என்று கத்தினார்.
இடி கேட்ட நாகம் போல் ஒடுங்கிய சொர்ணம் பதில் சொல்லாமல் பூனை போல் நடந்து வெளியே போய்விட்டாள். சாமிநாதனின் கோபத்துக்கு அவள் காரணம் கேட்கவில்லை. ஆனாலும் அது நியாயம்தான் என்று அவள் உணர்ந்தது போல் தோன்றியது அவள் நடந்து கொண்ட பாவனை. அன்று போனவள்தான். அப்புறம் அவள் இந்த வீட்டு பக்கம் திரும்பி பார்க்கவே இல்லை. காரணம் கேட்டிருந்தால் தான் என்ன? தங்கம் பின்னால் எத்தனையோ தடவை வேடிக்கையாகவும் கேலியாகவும் வினயமாகவும் கேட்டு பார்த்தாளே. சாமிநாதனால் அவரது அந்த கோபத்துக்கு என்ன காரணம் சொல்ல முடிந்தது? எனவாவது சொல்லி சிரித்து மழுப்புவார். அல்லது ராதாவை எடுத்து பெருமூச்சுடன் கொஞ்சி இரண்டொரு முத்தம் கொடுத்து, நம் கண்ணு பவுனு செடி முளைக்க போட்டு விட்டது, பவுன் பவுனாக காய்க்க நமக்கென்ன குறை என்று நகைத்து பேச்சை மறக்கடிப்பார். இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.